ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தலைக்கறி குழம்பு செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வானலி வச்சுட்டேன், எண்ணெய் சேர்த்தாச்சு, கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நான் வீட்டில் அரைச்ச கறி மசாலா பொடி சேர்த்துருக்கேன். இதில் மட்டன் மசாலா கறி மசாலா ரெண்டும் கலந்து சேர்த்துருக்கேன். எண்ணெயிலே போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். அதுக்காக தான் நான் எண்ணெயில் சேர்க்குறேன். தலைக்கறி பாருங்கள், க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். தலைக்கறி சேர்த்துக்கலாம். கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் சேர்த்துக்கலாம். நல்லா வெந்து உருண்டு வரட்டும். அப்போ தான் நல்லா நல்லா கறி வந்து நல்லா பிறண்டு வந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். வரட்டும் பார்க்கலாம். நல்லா பரட்டி விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தலைக்கறி அதனால் கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக சேர்த்துக்கணும். கறி முங்குற அளவுக்கு இருக்கட்டும். அப்புறமா நம்ம குக்கரில் வைக்கணும். அதனால் இப்படி இருந்தால் போதும். நல்லா அரை வேக்காடு நல்லா இதில் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் மாற்றி வைக்கலாம். பாருங்கள், பாதி கறி வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய், பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் இதில் போட்டு அரைச்சிருக்கேன். இது நான் உங்கள்கிட்ட நான் வீடியோவாக காமிக்கல, நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் வந்து தேங்காய், வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கி அரைச்சி எடுத்துருக்கேன். நீங்கள் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா என்னோடய வீடியோ மட்டன் குழம்பு வீடியோவில் போய் பாருங்கள். அதிலெல்லாம் இந்த மாதிரி தான் நான் வதக்கி சேர்த்துருப்பேன். நான் மட்டன் குழம்புக்கு எப்படி சேர்த்துருக்கணும் அதே மாதிரி தான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வீட்டில் அரைச்சி வச்சதுனால, வேறு குழம்புக்கு அரைச்சி வச்சதுனால இதிலே சேர்த்துக்கிட்டேன். நான் இன்னொரு வீடியோ போடும்போது உங்களுக்கு டீட்டெயிலாக காமிக்கிறேன்.
நல்லா இந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வேகட்டும். பாருங்கள், தலைக்கறி அரைவாசி வந்துருச்சு. அரைவாசிக்கு மேலேயே தலைக்கறி வந்திருக்குது. இதை நம்ம இப்போ குக்கரில் எடுத்து வறுத்து விட்டுக்கலாம். குக்கர் காஞ்சிருச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பாருங்கள், பச்சை மிளகாய் 4 இந்த மாதிரி கீரி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வெடிக்கும். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். மட்டன் மசால், கறி மசால் ரெண்டும் சேர்த்துருக்கேன். அடுப்பை கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த தலைக்கறி குழம்பு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த தலைக்கறி சேர்த்துக்கலாம். நல்லா பரட்டி விடுங்க. உப்பு போட்டிருக்கேன், கொஞ்சம் உப்பு பத்தலை. நம்ம இந்த தலைக்கறி குழம்பு சேர்த்துக்கலாம். 4 விசில் வரட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா ரொம்ப இந்த தலைக்கறி வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும், அதுக்காக கொஞ்சம் நல்லா வேவிச்சா தான் நல்லாயிருக்கும். 4 விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. இருங்க, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், தலைக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி குழம்பாட்டம் இருந்தால் தான் இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்க்கணும். இந்த மாதிரி சத சதன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். தலைக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.